இருபது லட்சம் மாணவர்களுக்கு விரைவில் லேப்டாப் வழங்கப்படும். மு க ஸ்டாலின் பேச்சு. திமுக ஆட்சியில் குழந்தைகள் முதல் முதியவர் வரை எவருக்கும் பாதுகாப்பில்லை. நயினார் நாகேந்திரன் கண்டனம். வட்ட இலையுடன் தாமரை குளத்தில் மலரும், இரட்டை இலையுடன் தாமரை ஆட்சியில் மலரும். தமிழிசை பேட்டி. தமிழ்நாட்டுக்கு துரோகம் செய்யும் பாஜக, திமுக எம்பி கனிமொழி விமர்சனம். எனக்கு யாரும் போட்டியில்லை, விஜயுடன் இணைந்து பயணிப்பது கடினம். சீமான் பேட்டி. ஏமாற்று வேலைதான் உங்களுடன் ஸ்டாலின் திட்டம். அன்புமணி விமர்சனம். திருப்பூரில் கேஸ் சிலிண்டர்கள் வெடித்து விபத்து. நாற்பத்தி இரண்டு தகர கொட்டைகள் தரைமட்டம். குஜராத் வதோதராவில் பாலம் இடிந்து விழுந்த விபத்து. மீட்பு பணிகள் தீவிரம். குஜராத் பால விபத்தில் உயிரிழந்தோர் குடும்பத்திற்கு தலா இரண்டு லட்சம் நிவாரணம். பிரதமர் மோடி அறிவிப்பு. குஜராத் பால விபத்து. ஜனாதிபதி திரௌபதி முர்மு இரங்கல். நமீபியா சென்ற பிரதமர் மோடி, மக்கள் உற்சாக வரவேற்பு. சத்தீஸ்கர் குளத்தில் குதூகலமாக விளையாடி மகிழ்ந்த யானை கூட்டம். வைரலாகும் வீடியோ. ஆகஸ்ட் ஒன்று முதல் புதிய வரி விதிப்பு முறை நடைமுறைக்கு வரும். அதிபர் ட்ரம்ப் உறுதி. பாகிஸ்தானில் அடுத்தடுத்து இரண்டு முறை நிலநடுக்கம். மக்கள் அச்சம். தமிழகத்தில் மூன்று நாட்களுக்கு வெப்பம் அதிகரிக்கும். வானிலை மையம் எச்சரிக்கை. தினந்தோறும் காலை தலைப்புச் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள வணக்கம் இந்தியா நியூஸுடன் இணைந்திருங்கள்.